நம் தேவன் நல்லவராகவே இருக்கிறார். திருவெளிப்பாட்டின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிற ஒரு வார்த்தை, அன்றியும் அவர் என்னை நோக்கி. யோவான் இவ்வாறாக எழுதுவதை நாம் பார்க்க முடிகிறது. தேவனுடைய வெளிப்பாடுகள் யோவான் வழியாக கொடுக்கப்பட்ட காரியங்களை நாம் பார்த்து இந்த நாட்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். அவர் எழுதுகிறார் கர்த்தருடைய மகிமையை, கர்த்தர் சொன்னதை எழுதுகிறார். அவர் என்னை நோக்கி, ஆயிற்று, நான் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறேன், ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன். தாகமாய் இருக்கிறவனுக்கு நான் ஜீவ தண்ணீரூற்றில் இலவசமாய் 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 நான் கொடுப்பேன். எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்கள், ரொம்ப அருமையான வார்த்தை. அவர் என்னிடம் கூறியது எல்லாம் நிறைவேறிவிட்டது. சூப்பர்லாங்க, எல்லாம் எல்லாம் நிறைவேறிவிட்டது. எதற்காய் நான் பூமிக்கு வந்தேனோ ஆண்டவர் சொல்லுகிறார், காரியத்தை எல்லாம் நிறைவேற்றி விட்டேன், எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டேன். அகரமும் நகரமும் நானே, தொடக்கமும் முடிவும் நானே. தாகமாயிருப்போருக்கு வாழ்வளிக்கும் நீரூற்றிலிருந்து நான் இலவசமாய் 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 நான் குடிக்க கொடுப்பேன். இந்த வார்த்தையை தாங்க ஆண்டவர் காலையில் தந்தார். இலவசமாய் தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்காய் காத்திருக்கிறது. கர்த்தர் இலவசமாய் அற்புதங்களை செய்கிறவராய் இருக்கிறார். தேவன் இலவசமாய் அதிசயங்களை காண பண்ணுகிறவராய் இருக்கிறார். எல்லாம் இலவசம் தேவனிடத்தில். பூமியில எல்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கிறது. உபத்திரவம் கூட காசு கொடுத்து தான் வருகிறது. அடிமைத்தனம் கூட காசு கொடுத்து தான் வருகிறது. ஒரு பாவம் காசு கொடுத்து தான் வாங்க வேண்டியது இருக்கிறது. அதற்கெல்லாம் செலவு செய்வதற்கு, அடிமைத்தனத்திற்கும் பாவத்திற்கும் செலவு செய்வதற்கு பிசாசு ரொம்ப அழகாய் ஜனங்களை லாவகமாய் நடத்தி இதெல்லாம் ஒரு மேட்டர் என்று சொல்லி அவன் காண்பித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், எப்பா நீ காசு கொடுத்து காசு கொடுத்து உபத்திரவத்தை வாங்குவதை காட்டிலும் இலவசமாக என்னிடத்தில் வந்து அற்புதங்களை பெற்றுக்கொள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள், அதிசயங்களை பெற்றுக்கொள், சுகத்தை பெற்றுக்கொள், சந்தோஷத்தை பெற்றுக்கொள். என்னிடத்தில் வருகிறவனுக்கு நான் நிச்சயமாய் ஜீவ தண்ணீரை கொடுத்து அவனை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஜீவனுள்ள தண்ணீர் இலவசமாய் நமக்கு கொடுக்கப்படுகிறது. உயிருள்ள வாழ்வு நமக்கு இலவசமாய் வருகிறது. இன்னைக்கு நல்ல கவனிங்கல்ல, காசு கொடுத்து தண்ணீர் குடிக்கிறோம், பாட்டில் பாட்டிலாய் வாங்குகிறோம், கேன் கேனாய் வாங்குகிறோம். மினரல் வாட்டர் என்று சொல்லி இந்த தண்ணீரை குடித்தால் நமக்கு வியாதி வராது அப்படின்னு வாங்குகிறோம். வியாதி இல்லாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? நாமளே பதில் சொல்லிக்கணும், எந்த தண்ணியை குடித்தாலும் பிரச்சனை தான் ஐயா. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் கொடுக்கின்ற தண்ணீர் அது இலவசமாய் கொடுக்கின்ற தண்ணீர் இல்லை, உனக்கு வாழ்வு இருக்கிறது. அதாவது தேவனுடைய பிரசன்னம் இருக்கு பாருங்களேன், தேவனுடைய வார்த்தை இருக்கு பாருங்களேன். அப்ப எல்லாம் இலவசமாய் இலவசமாய் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறதுங்க. நம்ம இலவசமாக கிடைச்சதுன்னு அதை மதிக்க மாட்டோம். உண்மைதான்.
ஏதோ ஒரு பொருள் இலவசமாக வந்தால் கூட அது ரொம்ப கேர் எடுக்க மாட்டோம். ஆனால் பல பணத்தை செலவு செய்து வாங்குகிற ஒரு பொருளை ரொம்ப பத்திரமா பாதுகாப்போம். ஆனால் இலவசத்தை குறித்த ஒரு தெளிவு நமக்கு இருக்காது. நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொண்ட, ஆண்டவரை அறிந்து கொண்ட பொழுது, போராடி எல்லாவற்றையும் வாங்குவதை காட்டிலும், போராடி எல்லாவற்றையும் வாங்குவதை காட்டிலும் அமர்ந்திருந்து தேவ சமூகத்தில் இலவசமாய் வாங்குவது எவ்வளவு மேலானதாக இருக்கிறது. நமக்கு உட்கார்ந்து சிந்திப்பதற்கு முடியலை. சும்மா உட்கார்ந்திருந்தா மொபைலை நோண்ட வேண்டியதாக இருக்கு. சும்மா உட்கார்ந்திருந்தா யாரையாவது நினைக்க வேண்டியதாக இருக்கு. சும்மா உட்கார்ந்திருந்தா எந்த பிரச்சனையாவது மண்டைக்குள்ள போட்டு ஓட்ட வேண்டியதாக இருக்கு. இப்படியே நம்முடைய வாழ்க்கை கடந்து கொண்டு இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளை, அமர்ந்திருக்கின்ற நேரங்களில் இலவசமாய் வரக்கூடிய ஜீவ தண்ணீர் இருக்கு பாருங்களேன், இலவசமாய் வரக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதம் இருக்கு பாருங்களேன், அதன் மீது நாம் தாகமாய் இருக்க தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். ரொம்ப ஒரு அழகான வார்த்தைங்க. தாவீதுக்கு ராஜ மேன்மை இலவசமாய் கிடைத்தது. எஸ்தருக்கு அடிமையாய் போன எஸ்தர் தாங்க. அதெல்லாம் பயங்கரமாக யோசித்து பார்த்தீங்கன்னு தெரியும். அவளுக்கு அரண்மனையில அந்த ராஜ மேன்மை கிடைச்சது பாருங்களேன், இலவசமாய் கிடைத்தது. ஏன்னா அவள் கர்த்தரோடு இணைந்திருந்த தேவனை ஆராதிக்கிற மகளாய் இருந்தாள். அவள் அடிமையாய் இருந்த பொழுது கர்த்தரை ஆராதித்தாள். ராஜாத்தியை மாறின பொழுது கர்த்தரை ஆராதித்தாள். அடிமையிலும் கர்த்தரை ஆராதித்த எஸ்தர் அரண்மனையிலும் கர்த்தரை ஆராதித்தாள். தேவனை விட்டு விலகல, தேவ சமூகத்தை விட்டு விலகல. ஆனால் புருஷன் சமூகத்தில் போக முடியாதபடிக்கு தடைகள் இருந்தது. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் அவள் அமர்ந்து கொண்டே இருந்தாள். இந்த வார்த்தை நீங்க நல்லா எடுத்துக்கொள்ளுங்க. புருஷன் சமூகத்தில் அவளுக்கு போவதற்கு அதிகாரம் கிடையாது. ஆனால் தேவனுடைய சமூகத்திலே வருவதற்கு அதிகாரம் இருந்தது. அதை யாராலும் தடை செய்ய முடியாது. ஒருவேளை குடும்பத்தில் தள்ளப்பட்டு இருக்கிறாயா, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயா, வேலையில தள்ளப்பட்டு இருக்கிறாயா, நீ கவலைப்படாத. நீ அங்கே போய் அமர்ந்து கொள்வதற்கு உனக்கு அதிகாரம் இல்லாமல் இருக்கலாம். உன்னை அடிமையாய் நடத்துவதற்கு அவர்கள் போராடி கொண்டிருக்கலாம். அந்த போராட்டத்தின் மத்தியிலே கர்த்தரை சார்ந்து கொள். அது இலவசம். தேவனோடு அமர்வது இலவசம். அந்த இலவசத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது கர்த்தரின் மகிமை எங்கே நீங்கள் தள்ளப்பட்டீர்களோ அங்கே அது உயர்வாய் மாறுவதை நீங்கள் காண்பீர்கள். யார் உன்னை ஒடுக்கினார்களோ அவர்களுக்கு மேல் உன்னை கர்த்தர் உயர்த்துகிறவராகவே இருக்கிறார். அது இலவசம். காசு கொடுத்து ப்ரொமோஷன் வாங்க வேண்டியதில்லை. காசு கொடுத்து டிரான்ஸ்ஃபர் வாங்க வேண்டியதில்லை. உனக்குள் இருக்கிற அபிஷேகம் இருக்கல்லவா, இலவசமாய் உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். அது சாதாரண காரியம் இல்லை. ரொம்ப அழகா இந்த வார்த்தை ஆண்டவர் கொடுத்தாருங்க. யோசேப்பின் வாழ்க்கையில் பார்க்கிறோம், அடிமையாய் விற்கப்பட்டார். அவர் அடிமையாய் விற்கப்பட்டாருங்க. ஆனால் கர்த்தரோ எல்லாவற்றுக்கும் மேலாய் அவரை உயர்த்தினார், இலவசமாய் உயர்த்தினார். சிறைச்சாலையிலிருந்து காசு கொடுத்து வெளியே வரவில்லை.
நல்லா கவனிங்க இந்த வார்த்தை. தனக்கென்று எந்த லாயரை வைக்கவில்லை, தனக்காக எந்த ஒரு லாயரை வைத்து வாதாடவில்லை. இந்த வார்த்தை ரொம்ப பிடித்த வார்த்தை எனக்கு. ஆனால் கர்த்தர் சிறைச்சாலையில யோசேப்போடு கூட இருந்தார், யோசேப்பும் கர்த்தரோடு கூட இருந்தார். சிறைச்சாலையின் அனுபவங்களுக்குள்ளாக கர்த்தர் அவரை தேற்றிக் கொண்டே இருந்தார். நீ கர்த்தரோடு இணைந்து கொள்வதற்கு செலவு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. நீ எங்க இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நம்ம இருந்தாலும் சரி, நம்ம கர்த்தரோடு இலவசமாய் உறவாடுவதற்கு நமக்கு வாய்ப்புகளை தேவன் தந்திருக்கிறார். அதனால் எவ்வளவு பெரிய கிருபை நீ யோசித்து பாருங்களேன். இலவசமாய் இலவசமாய். நான் தொடக்க நாட்கள்ல ரொம்ப ஓடுவேன் ஊழியத்துல. ஆனா இப்போ ஆண்டவரே உங்க கூட உட்காரணுப்பா, மணிக்கணக்கா உட்காரணும் அப்படிங்கிற ஒரு தாகம் எனக்கு பெருகி கொண்டே வந்ததுங்க. இன்னைக்கு அப்படித்தானே யோசிப்பேன். ஒரு ஊழியம் வந்துட்டுனா அது ஜெபம் பண்ணி தேவ சமூகத்துல அந்த காரியத்தை எடுப்பதற்கு தேவ சமூகத்தில் அமர எனக்கு தேவன் கிருபை கொடுத்து ஆண்டவர் சொன்னால் அந்த ஊழியத்துக்கு நான் பயணிப்பேன். ஆண்டவர் சொன்னால் அந்த குடும்பத்துக்கு நான் போவேன். தேவன் சொல்லாம ஒரு இடத்துக்கு நான் போவதற்கு இந்த நாட்கள் முயற்சி எடுப்பதே கிடையாது. ஆனா தொடக்கத்துல தேவன் சொன்னாலும் சரி சொல்லாவிட்டாலும் சரி ஓடி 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 ஊழியம் செய்தேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கின்ற பொழுது சகலமும் இலவசங்க. ப்ரமோஷனா இலவசம், கவலைப்படாதீங்க. நிம்மதி இலவசம், சுகம் இலவசம், உன் வாழ்க்கை சந்தோஷம் இலவசம். நீ சந்தோஷத்திற்காக காசு கொடுத்து கொண்டே இருக்கிறாய். இங்க சந்தோஷம் கிடைக்காதா, இங்க சந்தோஷம் கிடைக்காதா? ஐயா ஏதாவது ஒன்று செஞ்சு மனசுல திருப்திப்படுத்த முடியாதா? புருஷனுக்கு ஏற்றாற்போல் நடந்தால் புருஷன் நலமா இருப்பானே, நம்மளை நேசிப்பானே. மனைவிக்கு ஏற்றாற்போல் நடந்தால் மனைவி நேசிப்பாளே. இதெல்லாம் பொய்யான காரியங்கள். யாரையும் திருப்திப்படுத்த முடியாது. அந்த நேரத்துக்கு வேணா திருப்தி ஆவார்கள், அதன் பிற்பாடு குணத்தை காண்பிப்பார்கள். நான் இன்னைக்கு சொல்றேன் உங்களுக்கு, நம்மை திருப்திப்படுத்த ஒரே ஒருவர் தாங்க இருக்கிறார், நம் தேவனாகிய கர்த்தர். இலவசமாய் நமக்கு அற்புதங்களை செய்கிறவராகவே இருக்கிறார். அதே 17ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள், கேட்கிறவனும் வா என்பானாக, தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பம் உள்ளவன். இந்த வார்த்தை ரொம்ப ஆழமாய் ஆண்டவர் எழுதுகிறார். எவனுக்கு விருப்பம் இருக்கிறதோ, ஐயா நான் கூப்பிட்டுக் கொண்டே தான் இருக்கிறேன், நான் பேசிக்கொண்டே தான் இருக்கிறேன், என் வார்த்தையை அனுப்பி கொண்டே தான் இருக்கிறேன். ஆண்டவர் ரொம்ப அழகாய் சொல்லுகிறார், தாகமாயிருக்கிறவன் வரட்டும். அந்த தாகமாயிருக்கிறவனும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். விருப்பம் இருந்தால் என்னிடத்தில் வரக்கடவன், விருப்பம் இருந்தால் என்னிடத்தில் வரக்கடவன், அவனுக்கு ஜீவ தண்ணீரை இலவசமாய் கொடுப்பேன், வாங்கிட்டு போகட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி யோசித்து பாருங்க. இலவசம், ரட்சிப்பு இலவசம், இன்னைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. சந்தோஷம் இலவசம், பெற்றுக்கொள்ளுங்க. எதுக்குமே நம்ம மாம்சத்தை பிரயோஜனப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஆவியில மட்டும் தேவனோடு இணைந்திருங்க. ஆவியானவர் நமக்குள் இருந்து நமக்கு எதிரான எல்லா தடைகளையும் உடைத்து இலவசமாய் ஆசீர்வாதங்களை காண்பிக்கிறவர், தருகிறவர். அதை பற்றி நடக்க ஆரம்பிச்சிட்டோன்னு வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எதிரான எல்லா வல்லமையும் நீங்கள் தகர்த்தெறிந்து நடந்து கொண்டே இருப்பீர்கள். பயப்படாதிருங்கள். இலவசத்தை அனுபவிப்போம். கண்களை மூடுவோமா? பிதாவே, நாங்கள் அநேக நேரங்கள் அறியாமல் மாம்சத்தோடு போராடுகிறோம், உலகத்தில் போராடுகிறோம், மாம்ச சிந்தையிலே வாழ்கிற ஆண்டவரே, இன்னைக்கு தேவனே உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும். இணைந்திருக்கிற பிள்ளைங்க மேல இலவசமாய் உம்முடைய ஆவியை ஊற்றின எங்கள் ஆண்டவர் தொடர்ந்து சகல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.